அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு Special offer video தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான கலெக்ஷன் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துக்கிறோங்க. நியூ ப்ராடக்ட் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோங்க. காரைக்குடி ஸ்டைலில் மேங்கோ மாடல் டோப்ஸ் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். 8 பீஸ் கொண்ட செட்டுங்க. சைஸ் ஒன்று வந்து 120 கிராமுங்க. 100 ml capacity கொண்டதுங்க. 100 ml 1500 ml capacity கொண்டதுங்க. 8 piece கொண்ட செட்டுங்க. செகண்ட் ஒன்று வந்து 150 கிராமு, 200 ml capacity கொண்டதுங்க. எல்லாமே வித்தவுட் ஜாயிண்ட்டுங்க. 20 kg ப்ராடக்ட்டுங்க. தேர்ட் ஒன்று வந்து 190 கிராம், 300 ml capacity கொண்டதுங்க. Fourth ஒன்று வந்து 220 கிராம் வெயிட்டு, 450 ml capacity கொண்டதுங்க. Fifth ஒன்று வந்து 290 கிராமுங்க, 750 ml capacity கொண்டதுங்க. Sixth ஒன்று வந்து 330 கிராமுங்க, 900 ml capacity கொண்டது. செவன்த் ஒன்று வந்து 400 கிராம்ஸுங்க வெயிட்டு, 1200 ml capacity கொண்டதுங்க. எயிட் ஒன் வந்து 440 கிராமு, 1500 ml capacity கொண்டதுங்க. சூப்பரான குவாலிட்டியில் வந்து நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து நம்ம கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டுக்கு வந்து 100 ரூவா லெஸ் பண்ணி கொடுக்குறோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.